ஒரு முறை ஒரு பிள்ளை கர்ப்பிணியான
Told you once a girl got conceived.
Doctors வந்து எல்லா டாக்டரும் சொல்கிற மாதிரி தான், 8 மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா பிரசவம் நல்லா, அப்புறம் 9ஆம் மாதம் கொடி சுற்றி இருக்குது, அது சுற்றி சொல்லுவாங்க. அதை மாதிரி அவளுக்கு சொன்னாங்க.
After 8 months, everything went all right.
அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்வாளாம்,
That girl used to smile and say,
doctor எங்கள் ஆண்டவர் பெரியவர், எனக்கு நல்ல சுகப்பிரசவம் தருவார்.
"My Lord is great. He would see to it that I would have a good delivery."
Our doctor சிரிச்சு சொல்லுவாராம், நல்லதுமா, உன் விசுவாசம் நல்லது, நாங்கள் படித்த அறிவு உனக்கு சுகப்பிரசவம் ஆகாது,
Doctor used to laugh and say, "It's good. Your faith is good. The knowledge that we have gone through, you will not have a safe delivery.
நீ நல்ல நல்ல ஜெபம் பண்ணு, கடவுளும் விசுவாசத்தின்படியே சுகமான பிரசவம் கொடு.
Even according to your faith, do pray to God."
பிரசவ நேரம் வந்துச்சு.
The time for delivery came.
Doctor சொன்னாங்க, கண்டிப்பாக சிசர் பண்ணணும்.
The doctor said, "Definitely you ought to go for a cesarean."
ஹஸ்பண்டை கூப்பிட்டாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க.
They called the husband. They asked him to sign.
அவ புருஷன்கிட்ட சொன்னா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போடுங்க, நான் அந்த ரூமில் போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன்.
She told her husband, "Wait for 10 minutes.
நான்
I'll go inside the room and pray."
அவள் ரூமுக்குள்ளே போனான், ஒரு சின்ன ஜெபம் பண்ணான்.
She went inside the room. A small prayer.
என்ன ஜெபம் பண்ணா தெரியுமா?
You know what she prayed?
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஆடு மாடு குட்டி போடுது.
"Lord, every day, there's a lot of cattle, that is cows and sheep, they give birth to the young ones.
இந்த ஆட்டு மாட்டுக்கு யாரு பிரசவம் பார்த்தது? எந்த டாக்டர் இல்லை, அதுவே பெற்று போட்டுருச்சு.
Who's taking care of the delivery? There isn't any doctor. So it has given birth of its own.
யாரு பார்த்தது?
Who has taken care?
நீர் தானே பார்த்தீரு.
Is it not thee?
இந்த ஆட்டுக்கு நீர் தானே பிரசவம் பார்த்தீரு.
Is it not thee who has taken care of the delivery of?
இந்த மாட்டுக்கு நீர் தானே பிரசவம் பார்த்தீரு.
Likewise the cow and the...
நான் உம்முடைய பிள்ளை,
I am your child.
அந்த மாட்டை காட்டி நான் விசேஷித்தவா.
I am more excellent than that cow.
நீர் ஆடு மாடுக்கு பிரசவம் பார்க்கிறவர், எனக்கு ஏன் பார்க்க கூடாது?
You who take care of the delivery of these cattle, why don't you take?
எனக்கு Doctor பார்க்க கூடாது, நீங்க தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும்.
The doctor should not. It's you who got to take care of my delivery.
ஜெபம் பண்ணிட்டு வந்தா, என்னம்மா கர்த்தர் தருவார்.
She prayed and came out. They asked her,
சரி, நாங்க எங்க நேரம் ஆச்சு, அவளுக்கு வந்து சிசர் பண்ணணும், இவங்களுக்கு ஆத்திரம்.
it's time up. So they are waiting anxiously.
அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்து அவளை தூக்கி ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போனாங்க.
They took her to the operation theater.
அந்த தியேட்டருக்கு அந்த ஸ்ட்ரெச்சர் போய் ஆப்ரேஷன் தியேட்டரு டோர் ஓப்பன் ஆச்சு, ஸ்ட்ரெச்சரில் சத்தம் கேட்க பிள்ளை சத்தம்.
So the moment the door got opened in the operation theater, the child screamed and got delivered.
ஒரு வேதனை இல்லாமல் ஸ்ட்ரெச்சர்ல ஆம்பளை பிள்ளை இருக்கு.
Without any pain, she gave birth to a safe child.
உங்க அப்பா யாரு?
Who's your father?
டாக்டருக்கு டாக்டர்.
Doctor of a doctor.
அவர்தான் நம்முடைய பரிகாரியாகிய தேவன்.
He is a healer.
இந்த டாக்டர் இருந்தா நீங்க டாக்டர்கிட்ட காட்டி அவருக்கு ஸ்கேன் பண்ணி அப்புறம் MR scan பண்ணி அப்புறம் பிஆர் என்ன ஸ்கேன்லாம் பண்ணி கடைசியில் எனக்கு முடியாதுன்னு சொல்வார்.
You got to go to the doctor, you got to go in for a scan. Lot of scan you got to go through.
ஆனா நம்ம Doctor வராமலே காப்பார்.
Lastly, they'll wash up. So our doctor, even without all this, he is able to save you.
வியாதியை நம்ம விட்டு விலக்குவார்.
He will keep the sickness away from you.